திருச்சதகம் மெய் உணர்தல்.
புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவேயனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரைப் பணித்தி அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
என் சிறந்த மணியே, உன் மெய்யடியார் கூட்டத்துள் புகும் தகுதி சிறிதும் இல்லாதவன் யான். என்னை உனக்கு அடியவனாக ஆட்கொண்டது உன் பெருமைக்குச் சிறிதும் பொருந்தாதே. கீழானவன் ஆகிய என்னை மிக மேலான நிலைக்கு உயர்த்தினாய். மேல்நிலையில் உள்ள விண்ணுலகத்தவரை உன் நாள் பணியச் செய்துள்ளாய். பெரியோனே, கிடைத்தற்கு அரிய அமுதமே, என் தலைவா, என்னை இவ்வாறு செய்த உன் செயலை நான் எண்ணி பார்க்கையில் அது பிறர் நகுதற்கு ஏற்ற நாடகம் போன்று உள்ளது.